கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு உபவாச ஜெபம். உபவாச ஜெபம்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஃபாஸ்டிங் ப்ரேயரும்பாங்க. அதுக்கு தனி மதிப்பு உண்டு. எஸ்தர் சரித்திரத்தில் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள், நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். அப்போ உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணால் அதுக்கு தனி மதிப்பு உண்டு. எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். எஸ்தருடைய சரித்திரத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். எஸ்தருடைய சித்தப்பா மொர்தெகாய் வாசலில் காவலாளியாக இருக்கான். ஆமாம், அந்த நாட்டுக்கு ஒரு பிரதான மனிதன், ராஜாவுக்கு வேண்டப்பட்டவன். அவனை பார்த்தா எல்லாரும் வணக்கம் செலுத்துவாங்க. ஆனால் இந்த மொர்தெகாய் செலுத்த மாட்டான். ஏன்னா நான் யூதன், அவனை நான் வணக்கம் செலுத்தணும் விருப்பம் இல்லை, நாங்கள் இங்கே ஆண்டவரை தான் ஜெபம் கொண்டுவோம், மற்ற யாரையும் கொண்ட மாட்டோன்னு சொல்லக்கூடிய ஒரு யூதன். இதை பார்த்த உடனே ஆமானுக்கு ரொம்ப கோபம். இந்த மொர்தெகாயை மட்டும் அழிக்கக்கூடாது, யூத ஜனங்கள் முழுவதையும் அழிக்கணும்னு அவன் திட்டம் போட்டான். திட்டம் போட்டு என்ன செய்கிறான்னா, ராஜாக்கிட்ட போய் தேசத்தில் ஒரு குறிப்பிட்ட ஜாதி இருக்காங்க, அவங்க நமக்கு வேண்டாதவங்க, விரோதமானவங்க, அவங்கள அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பெற்றுருவான். இந்த உத்தரவு பெற்ற உடனே மொர்தெகாய்க்கு ஒன்றுமே ஓடாது. என்னடா இவ்வளோ ஒரு பெரிய தண்டனையாக ராஜா இப்படி போட்டாருன்னு உடனே அவர் எஸ்தருக்கு சொல்லி அனுப்புவான். எஸ்தரே, நீ வந்திருக்கிறது உனக்கு கடவுள் ராஜ மேன்மை தந்திருக்காரு, நீ என்ன செய்யணும், இதற்காக வேண்டி ராஜாட்ட போய் பரிந்து பேசணும்பா. அப்போ அவ சொல்லுவான், ராஜா கூப்பிடாமல் அங்கே போக முடியாது, அதுதான் சட்டம். அப்போ ஒன்று செய்யுங்க, நானும் உபவாசம் பண்ணுவேன், நீங்களும் 3 நாள் உபவாசம் பண்ணுங்க, நான் அதுக்கப்புறம் செத்தாலும் சாகிறேன் அப்படின்னு உபவாசம் பண்ணிட்டு தான் சொல்லுவான். அப்போ அவ உயிரை கூட பெருசுன்னு பாராமல் தன்னுடைய ஜனத்துக்காக வேண்டி ராஜாவினுடைய சமூகத்துக்கு போனான். ராஜாவினுடைய கண்களில் அவள் தயை கிடைச்சது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகையினால யூதர்கள் பூரா அழிக்கணும்னு சொல்லியிருந்த என்னைக்கு ஆமான் திட்டமிட்டானோ அதே நாளில் யூதர்களெல்லாம் அவர்களை விரோதிகளை அழிக்கலான்னு தாக்கியதை வாங்கிட்டான். இது உங்களுக்கு அந்த முழு விவரம் தெரியும், நேரம் இல்லைன்னு நான் சொல்லலை, எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த உபவாச ஜெபத்துக்கு அவ்வளோ வல்லமை உண்டு. நீங்களும் ஒவ்வொருவரும் என்ன காரியம் உங்களுக்கு தேவைன்னாலும் சரி தான், நீங்கள் உபவாசம் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணுங்கள், கடவுள் உங்களை வாய்க்கு பண்ணுவார். ஒரு சின்ன காரியம் கூட நம்ம கிறிஸ்தவர்களாகி நாம பொறுக்க முடியாமல் உடனே போலீஸுக்கு ஓடுதோம். போலீஸ்காரங்க என்ன சொல்லுதாங்க, கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் நம்ம கோர்ட்டுக்கு போகிறோம். உண்மையான கிறிஸ்தவன்னா நீங்கள் உங்களுக்கு எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி தான், உபவாசம் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. ஜெபம். எங்களை அன்புள்ள ஆண்டவரே, உபவாச ஜெபத்தை பற்றி நாங்கள் பார்த்தோம். அதுக்கு எவ்வளோ வல்லமை உண்டு போது ஜெபமே ஜெயம்னு நாங்கள் சொல்லுகிறோமே தவிர, எங்களுடைய சின்ன பிரச்சனைக்கும் நாங்கள் போலீஸுக்கும் கோர்ட்டுக்கும் போய் எங்கள் பணத்தெல்லாம் செலவழித்து வீணாக போயிடுறோம். அந்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு எந்த தேவைன்னாலும் உங்களுடைய உபவாசம் பண்ணி பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.